உங்கள் தோழி நிலானி விடுமுறைக்கு வந்துட்டேன். அப்புறம் இன்னைக்கு என்னோட சேர்ந்து ஒரு Room tour வாங்கலாமா பாருங்க. ஓகே, இப்போ நான் உள்ள வாங்க பாருங்க. நான் இப்போ ரொம்ப சின்ன வட்டத்துல இருக்கேன். ஆனால் சின்ன வட்டத்துல சுமார் இருபத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஹோட்டல்ல இருக்கேன். அப்புறம் இருபத்தாயிரம் ரூபாயான இந்த ரூம் எப்படி இருக்கு இப்ப உங்களுக்கு காட்டுறேன். ஓ, இங்க ஒரு சின்ன கழிவறை. ஆமாங்க, கழிவறை சின்னது. அப்புறம் இங்க ஷவர் ரூம். ஓகே, அப்புறம் இங்க பாருங்க. இது நான் இப்ப கடலோர பகுதியில் இருக்கேன். அதனாலேயே ரொம்ப என்ன காலநிலை ரொம்ப ஈரமானது. இது ஈரம் நீக்குவதற்கு அப்புறம் இந்த மஷின் என்ன நீங்க பேபி வைஜி என்ன இந்த மில்க் பால் என்ன போதும் இங்க உள்ள வைஜி என்ன கிருமி நீக்கலாம். ஓகே, அப்புறம் இங்க ஓ எதுவும் இல்லையே. ஓகே பாருங்க, இங்க ஒரு நல்ல வியூ இருக்கு. இந்த பால்கனி எப்படி இருக்கு வாங்க பாருங்க. இந்த பால்கனி ரொம்ப அழகா இருக்கு. வேறிய இந்த விலை விலைக்கான காரணமாகும். தொலை தூரம் பார்க்கணுமா? ரொம்ப ரொம்ப தூரத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அங்கே ஒரு சின்ன சின்ன கப்பல் இருக்கு, படகு இருக்கு. அவங்க நான் இப்பொழுது என் சீனாவின் 浙江மாநிலத்தின் என் தைஜோ நகரில் உள்ள என்ன食堂வடத்துல இருக்கேன். பாருங்க, என்ன காட்சி எப்படி இங்க என்ன பக்கம் பார்ப்பதற்கு எல்லாம் இந்த பச்சை நிறமானது இல்லையா? ஆனா இங்கே இன்னைக்கு கொஞ்சம் மேகமூட்டம், தொலை தூரம் இந்த கடல்ல தெளிவா பார்க்க முடியாது. ஆனா இந்த பால்கனி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க வா பாருங்க, எனக்கு பின் பக்கத்துல என்ன வியூ செம்மையா இருக்கு இல்லையா? நம்மள நீங்க இந்த சீனாவின் இத்தகைய ஒரு சின்ன வட்டத்துல இத்தகைய ஒரு ஹோட்டல்ல வசிக்க விரும்புறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மணினன் மணி மணினூப் வணக்கம். மணிங்க உங்களோட பெயர் என்ன சரியாக உச்சரிக்க எனக்கு கொஞ்சமும் தெரியலையே.
வாங்க, இந்த இந்த பால்கனி, அப்புறம் இது எங்களோட இந்த ரூம். ஓ, welcome. என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கு. ஓ, இந்த சோஃபா ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஓகே, எப்படி அழகா? குறிப்பாக இந்த வியூ நல்லா இருக்கு. பார்ப்பதற்கு நன்றாக உள்ளது. ஆமாங்க ஆமாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சொகுசான இந்த நாட்கள் எங்கே கொஞ்சம் என்ன வாழலாம் பாருங்க. செம்மா. ஓ, என்ன சோஃபா உட்கார்ந்து, வாவ், செம்மா. ஹலோ ஹலோ, அச்சாம் ஷமி, வணக்கம் வணக்கம். அஷாம் ஷமி, ஹலோ வணக்கம். Elizabeth Elizabeth good morning dear. Muhammad Yusuf வணக்கம். லிங்காதாஸ் வணக்கம். ரொம்ப ரொம்ப அருமை இல்லையா? எனக்கும் இந்த கருத்து இருக்கு, ரொம்ப ரொம்ப அருமை. அப்புறம் இப்ப இங்குள்ள இந்த வானிலை சுமார் இந்த முப்பது டிகிரி செல்சியஸ். உங்க ஊர்ல இப்ப இந்த வானிலை எப்படி? ரொம்ப ரொம்ப வெயிலா இருக்கு. ஆனால் இந்த ஸ்விம்மிங் பூல கொஞ்சம் குள்ளா இந்த பொழுதுபோக்கு குள்ளா இந்த விளையாடலாம். வேலுசாமி, ஹாய் வணக்கம் வேலுசாமி. என்னோட லைவ்க்கு வருவதற்கு ரொம்ப நன்றிங்க. இப்ப இந்த சீனாவின் ஒரு ரொம்ப சின்ன இந்த வட்டத்துல இருக்கேன். ஆனா இந்த வட்டத்துல இந்த சுமார் இருபத்தாயிரம் ரூபாய் செலவில் என்ன ஒரு ஹோட்டல்ல இருக்கேன். இந்த ஹோட்டல் ரூம் இப்படித்தான் பாருங்க. இந்த லைட், இந்த விளக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு பாருங்க. இது வணக்கம் Lahim Uddin. You live in India? Oh, hi, வணக்கம். பாருங்க எப்படி அழகா. இங்க ஒரு சின்ன சின்ன ஃப்ரிட்ஜ் இருக்கு, உள்ள என்ன ட்ரிங்க்ஸ் இருக்கு. செம்ம. I think இந்த காட்சி பாருங்க. Nice to meet you. Greeting from Indonesia. Rudwan Lan. Hi, வணக்கம். இந்தோனேசியாவிலிருந்து நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வணக்கம் வணக்கம். பாருங்க, என்ன சிறப்பான வியூ உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதனாலேயே இந்த லைவ் நான் ஆரம்பி ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன். தினேஷ் தினேஷ் குமார் சூர் சூர்ஷிங், ஹாய், வணக்கம். ஆமாங்க, அமேசிங் வியூ, ரைட்? ஆமாங்க ஆமாங்க. நான் வசிக்கிற ஏன ரூம் ஏன முக்கியமாக என்ன பகுதி, இந்த மலைப்பகுதி மட்டுமே பார்க்கலாம். அப்புறம் சில ரூம்ல தூரத்தின் என்ன கடல வியூ பார்க்க முடியும். அந்த ரூம் சுமார் முப்பத்தாயிரம் ரூபாய், ஒரு நாளுக்கு முப்பத்தாயிரம் ரூபாய். அவங்க ரொம்ப ரொம்ப அழகான என்ன இடம். ஆமாங்க, சுற்றுலா இந்த பெரும் வளர்ச்சி அடைந்துள்ளது என கூறலாம். ஓகே ஓகே, இதுதான் இணைக்க விரும்பும் இந்த வியூ பாருங்க, செம்ம வியூ. வாவ், செம்ம. இந்த பச்சை நிறம் எப்போதும் எங்களோட என்ன மனதுக்கு மகிழ்ச்சி தர முடியும் இல்லையா? ஹாய், வணக்கம் அஞ்சலி குமார். ஹாய் அஞ்சலி குமார். மணிகா தேவி அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த வெளிப்புற காட்சி அருமையா அழகாக உள்ளது. ஆமாங்க, ரொம்ப அழகாக உள்ளது. அதனாலேயே அதன் காரணத்தால் தான் இந்த லைவ் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரிங்க, இப்போ வணக்கம் சொல்ல வேண்டும். நான் வெளியே போய் எங்க என்ன சீ ஃபுட் ரொம்ப செமையாக இருக்குது. ஆனால் அதனாலேயே இப்போ என்ன ஃபுட் தேட என்ன கிளம்ப வேண்டும். வணக்கம் நிலானி. ஹாய், வணக்கம் அனி அனில் ராஜ். வணக்கம் அனில் ராஜ். ஓகே, இந்த வாரத்தில் வேற என்னன்னா என்ன ரொம்ப சூப்பரான சு சுவாரஸ்யமான விஷயங்க இருந்தால தொடர்ந்து இந்த லைவ் மூலம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். ஓ பாருங்க, கடைசி வணக்கம் வணக்கம் நண்பர்களே.